அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைங்க. சனிக்கிழமை அன்று துளசி இலையை ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்மளுடைய பர்ஸில் வச்சோம் அப்படின்னா பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறத குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது சரி, நிறைய பேர் பலனடைஞ்ச ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தேன். அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை தான் நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு சகோதரி கூட எனக்கு வந்துட்டு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, ரொம்ப ரொம்ப கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையாக இருக்குது, தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற அளவுக்கெல்லாம் மனசு யோசிக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து வருத்தப்பட்டிருந்தாங்க. அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யோசிக்கவே கூடாதுங்க. தற்கொலை அப்படிங்கிறது எதுக்குமே வந்து தீர்வே கிடையாது. நிறைய வழிபாடுகள், பரிகாரங்கள் இதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சு நம்ம பலனடையணும், நல்லா உழைக்கணும், அதன் மூலமாக வர காசை வச்சு நம்மளுடைய பிரச்சனையை தீர்க்கணும். இத்தனை வழிவகைகள் இருக்கும்போது தன்னைத்தானே மாச்சிக்கிறது அப்படிங்கிறது சரியான தீர்வாக இருக்காது. அதனால யாருமே வந்து இந்த பிரச்சனையெல்லாம் நினச்சி உயிரை விடுற அளவுக்கெல்லாம் வந்து துணியாதீங்க. ஏன்னா எல்லாமே வந்து மாறும். இப்படியே வந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்க மாட்டோம். கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்க்கையிலயும் நல்லது நடக்கும், மாற்றங்கள் நிகழும், நல்ல ஒரு பணக்கார வாழ்வை வாழ்வோம், கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வோம். அதனால இப்போ வர இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை நினச்சி வாழ்க்கையவே முடிச்சுக்கணுங்கிற எண்ணத்தை இப்போவோட நீங்கள் கைவிட்டுருங்க. இந்த கடன் பிரச்சனை தான் நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு தீராத மனக்கவலையில வந்து தள்ளி விடுதுங்க. இதுக்காக தான் சித்தர்கள் வந்து ஒரு நேரம் வந்து குறித்து கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து நம்ம மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது மற்ற கடன் தீர்க்கும் பரிகாரத்தில் நம்ம செஞ்சு பலன் கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறத தாண்டி இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு தொகையை யார்கிட்ட வாங்கினோமோ அவங்க கிட்ட நேரில் சென்று கொடுக்கறது, இல்லை ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணுறது, இல்லை எதுக்குமே வாய்ப்பில்லை அப்படிங்கும்போது ஒரு சின்ன கவர்லேயோ பர்ஸ்லேயோ கடன் வாங்கினவங்களுடைய பெயரையும் அந்த அமௌண்ட்டையும் எழுதி நம்மளால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட்டை தனியாக எடுத்து வைக்கிறது. இதெல்லாமே வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலுமே வெளிவரத்துக்கு உதவியாக இருந்திருக்குது. நானுமே செஞ்சுட்டு தான் இருக்கேன். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரியுது. அதனால வந்து நீங்கள் நம்பிக்கையோடு வந்துட்டு இந்த மைத்திர முகூர்த்த நேரம்ங்கிற ஒன்றை கெட்டியாக வந்து பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக வந்து அந்த நேரம் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். சரிங்களா? இன்னைக்கு அந்த மைத்திர முகூர்த்த நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நள்ளிரவு பதினொன்று பன்னெண்டு தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது அதிகாலை வந்து ஒன்று இருபத்தி நாலு அப்படிங்கிற வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட இந்த மைத்திர முகூர்த்த நேரம் வந்து இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம எல்லாருமே நல்லா தூங்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் எழுந்து கடன் அடைக்கிறதோ இல்லை வந்து பணத்தை தனியாக கவரில் எடுத்து வைக்கிறதோ அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ நாளைக்கு லீவ் நாள் தான் அப்படிங்கிறதுனால யாராவது பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த பதினொன்று பன்னெண்டு நிமிடங்கத்துக்கே வந்து நீங்கள் பணத்தை தனியாக எடுத்து வைக்கிறது, இல்லைன்னா ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இல்லைங்க நாங்கள் வந்துட்டு சீக்கிரமாகவே தூங்கிடுவோம், பத்து பதினோரு மணிக்கெல்லாம் நாங்கள் தூங்கிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் நான் சொல்கிற இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இந்த மைத்ர முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கேலண்டர்லலாம் பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. அதே சமயத்தில் இது ரெகுலராக வந்துட்டும் இருக்காது. ஒரு மாதத்தில் ரெண்டு முறை, சில சமயத்தில் மூன்று முறை அந்த மாதிரி வந்து வரும். இந்த தடவை மார்ச் மாதத்தில் நமக்கு மூன்று மைத்ர முகூர்த்த நாள் வந்து இருக்குது. உங்களுக்கு அந்த மீதி ரெண்டு நாள் என்ன அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்துட்டு சொல்கிறேன். இன்னைக்கு கிடச்சிருக்கிற இந்த வாய்ப்பை வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இரவு தூங்குவதற்கு முன்னாடி, அதாவது நான் திரும்ப ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். இப்போ நீங்கள் பதினொன்றரை வரைக்கும் நைட்டு முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பதினொன்று பன்னெண்டுங்கும் போதே மைத்ர முகூர்த்தம் தூங்குது இல்லையா, அப்போவே இந்த வேலையை வந்து பண்ணிடுங்க. இல்லை நாங்கள் முன்னாடியே தூங்கிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தூங்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கண்ணாடி டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. எங்ககிட்ட கண்ணாடியில் இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் சில்வரில் வந்து எடுத்துக்கோங்க. இருந்தாலும் கண்ணாடி எடுத்துக்கும் போது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் வந்து கிடைக்கும். இப்போ இதில் நீங்கள் தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு ஒரு முக்கால் பங்குக்கே நீங்கள் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கிறது இல்லை பைப்பில் பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். நீங்கள் வந்து தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பத்து ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. பத்து ரூபாய் இருபது ரூபாய் இது போல் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மினிமம் அமௌண்ட்டே எடுத்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். அதனால் ஒரு பத்து ரூபாய் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுதுங்க. இந்த பிரியாணி இலை கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. கிளியெல்லாம் இல்லாமல் ஓட்டையெல்லாம் இல்லாமல் நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இல்லைன்னா ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் பயன்படுத்தணும். ப்ளூ ஆர் பிளாக் ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ அந்த பிரியாணி இலையில நான் சொல்கிற இந்த நம்பரை வந்து எழுதுங்க. மேலும் எந்த கடன் தொகை உங்களுக்கு அதிகமாக வட்டி கட்டி கட்டி ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ இல்லை ரொம்ப டார்ச்சராக இருக்குதோ அந்த கடனை மட்டும் இப்போதைக்கு நம்ம தீரணும்ட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதன் பிறகு ஒவ்வொரு கடன் பிரச்சனைக்கும் நம்ம இதையே கூட செஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்து நீங்கள் யாரோ ஒருத்தங்கள்த மட்டும் தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்போ அதிகமாக யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அதை வந்துட்டு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. இந்த பிரியாணி இலையில நான் சொல்கிறத வந்து நீங்கள் எழுதுங்க.
ஃபைவ் செவன் ஃபோர், கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, seven eight one nine eight one, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, ஃபோர் எயிட். இப்போ நான் இதில் எப்படி எழுதியிருக்கணும் இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதியிருக்கணும். எங்கே ஸ்பேஸ் விட்டுருக்கணும் அதே மாதிரி வந்து நீங்களும் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. அதுக்கு கீழே நான் சொன்னேன் இல்லையா, யாருக்கிட்ட வட்டி அதிகமாக கட்டுறீங்களோ இல்லை எந்த கடன் தொகை ரொம்ப பெருசாக இருக்கோ அப்படின்னுட்டு அதை மட்டும் நீங்கள் வந்து இங்கே எழுதுங்க. இப்போ வந்து ஒரு இருபது லட்சம் கடன் இருக்குது வீட்டு கடன் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த இடத்துல இருபது லட்சம் வீட்டு கடன் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு எங்கே வாங்கியிருக்கீங்க, அது வேற யார்கிட்ட வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களோட பேர் எழுதுங்க. இல்லை பேங்க்ல வாங்கியிருக்கீங்கன்னா அந்த பேங்க்கினுடைய பேர் வந்து எழுதுங்க. இப்போ எஸ்பிஐயில் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது இருபது லட்சம் எஸ்பிஐ வீட்டு கடன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ அதுக்கு கீழே நான் சொல்கிற இந்த சுவிட்ச் வேர்டு வந்து எழுதுங்க, கேபிட்டல் லெட்டர்லேயே எழுதுங்க, சரிங்களா? Cancel, C A N C E L, cancel. அவ்வளோதான். இந்த மூணு தான் நம்ம எழுதுகிறோம். மேலே வந்து ஒரு நம்பர் எழுதுகிறோம், கீழே வந்து யாருக்கிட்ட அதிகமான கடன் வாங்கியிருக்கோமோ அவங்களுடைய பெயரையும் அந்த அமௌண்ட்டையும் வந்து எழுதுகிறோம். கீழே வந்து கேன்சல் அப்படின்னு எழுதுகிறோம். இப்படி எழுதுவதன் மூலமாக அந்த நம்ம எழுதியிருக்கிற அந்த கடன் தொகை இருக்கு இல்லையா, அது வந்து சீக்கிரமாகவே நம்ம கட்டி முடிச்சு அதுலேருந்து முற்றிலும் வெளிவருவோம் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நீங்கள் அந்த பிரியாணி இலையில எழுதிடணும். அடுத்து நீங்கள் சுத்தமாக தான் இருக்கீங்க, பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, நான்வெஜ் எல்லாம் சாப்பிடல அப்படின்னீங்கன்னா நீங்கள் இந்த சாமி ரூமில் கொண்டு போயிட்டு இதை வச்சிடணும். நான் சொல்கிற மாதிரி வைக்கணும். இல்லை ஹால்லேயே கூட ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வச்சிருங்க. இந்த பவுலில் வந்து நம்ம தண்ணீர் பயன்படுத்தி இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய கை கால் பட்டோ இல்லை தவறுதலாக உங்களுடைய கைப்பட்டோ அது விழுந்து உடையாத மாதிரி பார்த்து வைக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம மூடி போட்டு வைக்க போகிறது கிடையாது, அப்படியே ஓப்பனாக தான் வைக்க போகிறோம். அதனால எங்கே வச்சா சேஃபாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் எதுவாக இருந்தாலும் சரி அதை வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பெட்ரூமோ ஹாலோ இல்லை உங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த வடகிழக்கு மூலை சவுத் ஈஸ்ட் கார்னர் அங்கே வச்சிங்கனாலும் சரி, எங்கே வச்சிங்கனாலும் சரி நான் சொல்கிற மாதிரி வந்து வைங்க. ரூபாய் நோட்டு சொன்னேன் இல்லையா, பத்து ரூபாய் நோட்டுன்னு, அந்த பத்து ரூபாய் நோட்டை முதல்ல வைங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கண்ணாடி பவுலை வந்துட்டு நீங்கள் வைங்க. அதாவது இதில் தண்ணி வந்து இருக்கணும். இப்போ அதுக்கும் மேலே இந்த பிரியாணி இலையை வந்து நீங்கள் வைக்கணும். இது இரவு முழுவதுமே அப்படியே இருக்கட்டும். நான் சொன்ன அந்த மைத்திர முகூர்த்த நேரமும் பார்த்தீங்கன்னா இந்த இரவுலேயே கடந்து போயிடும். ஆனால் அதனுடைய சக்தி முழுவதும் இந்த நீர்லேயும் நம்ம எழுதியிருக்கிற இந்த பிரியாணி இலை மீதும் கண்டிப்பாக வந்து இறங்கிடுக்கும். அதன் பிறகு காலையில் நீங்கள் எழுந்ததும் குளிக்கிறது குளிக்காமல் இருக்கிறது இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். எழுந்த உடனேயும் இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல எங்கேயாச்சும் ஊற்றிடுங்க. இல்லைன்னா வாஷ் பேசன் சிங்க் இங்கே எங்கேயாச்சும் வந்து ஊற்றிடுங்க. இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரியாணி இலை, இதை வந்து ஒரு கற்பூரத்தை ஏற்றி வச்சு அதில் காட்டி இதை அப்படியே வந்துட்டு எரிச்சிடுங்க. இல்லைன்னா மெழுகுவர்த்திலேயோ விளக்குலேயோ ஏதாவது ஒன்றில் காட்டி முழுவதுமே இந்த பிரியாணி இலையை வந்துட்டு நீங்கள் எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்து கூட்டி தள்ளிடுங்க, இல்லைன்னா வெளியில் போயிட்டு ஊதிடுங்க. அந்த கீழே வச்சோம் பார்த்தீங்களா பத்து ரூபாய், இந்த பத்து ரூபாயை நீங்கள் கடைக்கு எடுத்துட்டு போயிட்டு கோதுமையினால் ஆன பிஸ்கட்டோ இல்லை இந்த ரஸ்க்குன்னு சொல்லும் இல்லையா வர்க்கி, இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் அந்த பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு அங்கே எந்த தெருநாய்கள் இருந்தாலும் சரி அங்கே வந்துட்டு நீங்கள் போட்டுட்டு வந்துடுங்க. ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு விடிய காலையில் தேய்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. தேய்பிறை அஷ்டமி திதி அப்படின்னாவே நம்ம இது போல் தெருநாய்களுக்கு கோதுமையிலான உணவு கொடுத்தோம் அப்படின்னாவே நம்முடைய பிரச்சனைகள் முக்கால்வாசி வந்து முடிவுக்கு வந்துடும். அதனால இந்த மைத்ர முகூர்த்தத்துக்கு அடுத்த நாளே இந்த தேய்பிறை அஷ்டமி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால நீங்கள் இந்த பணத்தை வந்து இந்த மாதிரி தான் செலவு பண்ணணும், வேற எதுக்கும் வந்து பயன்படுத்தாதீங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நாயெல்லாம் இருக்காது, நாங்கள் வீட்டில் தான் நாய் வளர்த்துறோம் அப்படின்னா நீங்கள் வீட்டு நாய்க்கே கூட கொடுங்க. இல்லை வீட்லேயும் நாய் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கிட்டு எங்கேயாவது நிறைய மண் போன்ற பகுதி இருக்கும் பாருங்க, புதர் மாதிரி, அங்கே வந்துட்டு ஒன்றா ரெண்டாக உடச்சி போட்டுருங்க. அங்கே வர ஈ எறும்புகளாவது அதை சாப்பிட்டுட்டோம். மொத்தத்தில் அந்த பணத்தை வந்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து செலவு செய்யணும். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்புகள், வழிகள் இதெல்லாம் வந்து கட்டாயம் வந்து கிடைத்தே தீரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.